ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை, பெண்களை வைத்திருக்கிறவர்களை பார்த்து சொல்லும் போது, இதா அதாக்கும் மன் தர்தௌன தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜூ. ஒழுக்கமும் மார்க்கமும் உள்ள ஒருவன் உங்களுடைய பெண்ணை திருமணம் கேட்டு வந்தால் அவனுக்கே நீங்கள் திருமணம் முடித்துக் கொடுங்கள். ஒழுக்கமும் மார்க்கமும் உள்ள ஒருவன் உங்களுடைய பெண்ணை உங்களிடம் திருமணம் கேட்டு வந்தால் அவனுக்கே உங்களுடைய பிள்ளை நீங்கள் திருமணம் முடித்துக் கொடுங்கள். வ இல்லா தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்தி வ ஃபஸாதுன் அரீத். அவ்வாறு ஒரு நல்லவனுக்கு உங்களுடைய பிள்ளையை கொடுக்க நீங்கள் தவறினால் பூமியிலே ஃபித்னாவும் ஃபசாதும் தான் உண்டாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். மண மகன்களை பார்த்து சொன்னார்கள், துன்கஹுல் மர்அத்து லி அர்பா. ஒரு பெண் இந்த உலகத்தில் நான்கு காரணங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். சிலர் பெண்ணிடம் இருக்கிற அழகுக்காக அவளை திருமணம் செய்கிறார்கள். சிலர் பெண்ணிடம் இருக்கிற பணத்திற்காக அவளை திருமணம் செய்கிறார்கள். சிலர் பெண்ணிடம் இருக்கிற குடும்ப அந்தஸ்திற்காக அவளை திருமணம் செய்கிறார்கள். சிலர் அவளிடம் இருக்கிற மார்க்கத்திற்காக திருமணம் செய்கிறார்கள். இப்படி நான்கு முறையில் திருமணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஃபதுஃபர் பிதாத்தி தீன் தரிபத் யதாக். மணமகனே, நீ மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை மணந்து கொள் என்று சொல்லவில்லை. மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை நீ வெற்றி அடைந்து கொள், நீ வாழ்வில் வளம் பெறுவாய் என்று சொன்னார்கள். இப்ப திருமணம் செய்யும் போது மணமகன் மார்க்கப்பட்டுள்ளவனாக இருக்க வேண்டும், மணமகள் மார்க்கப்பட்டுள்ளவளாக இருக்க வேண்டும். இஸ்லாமிய சிந்தனை உள்ள மார்க்க உணர்வுள்ள ஒரு ஆணும் பெண்ணும் இல்லற வாழ்க்கையிலே ஒன்று சேரும் போது அவர்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமாகவே திட்டமிடுவார்கள். அவர்களுடைய திருமணத்திலிருந்து அவர்கள் மரணிக்கும் வரை உள்ள அனைத்து செயல்களையும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் அவர்கள் திட்டமிட ஆரம்பிப்பார்கள்.